ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பின் வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு சம் ஏ செட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு மற்றும் பி செட்டு வந்து ஒன்று கமா மைனஸ் நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை, ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு எடுத்தனிமே ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. ஓகேவா? கிராஸ் பி என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா மைனஸ் நாலு. ஓகேவா? இப்போ என்ன செய்யணும்? இந்த நம்பரை எடுத்து இங்கே உள்ள எல்லா நம்பர் கூட பெருக்கணும். ஓகேவா? இப்போ பெருக்குனா என்ன ஆகும்? ஒன்று ரெண்டு கமா ஒன்று ரெண்டு கமா மைனஸ் நாலு. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்பர் இல்லை, அவ்வளோதான். அடுத்து இந்த மைனஸ் ரெண்டை எடுத்து என்ன செய்யணும்? இந்த ரெண்டு நம்பர் கூடவும் பெருக்கணும். ஓகேவா? அப்போ மைனஸ் ரெண்டு கமா ஒன்று மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் நாலு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? மூணு கொடுத்துருக்காங்க. மூணு எடுத்து பெருக்கணும். ஓகேவா? இப்போ என்ன வரும்? மூணு கமா ஒன்று மூணு கமா மைனஸ் நாலு. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பி. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது சம் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. நெக்ஸ்ட்டும் ஏ தான். அப்போ இதையே திரும்ப எழுதணும். ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்பரை எடுத்து இங்கே உள்ள மூணு நம்பர் கூடவும் பெருக்கணும். ஓகேவா? ரெண்டு கூட பெருக்கணும், மைனஸ் ரெண்டு கூடவும் பெருக்கணும், மூணு கூடவும் பெருக்கணும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? ரெண்டு கமா ரெண்டு ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு ரெண்டு கமா மூணு. ஓகேவா? முடிஞ்சது. அடுத்த நம்பர் போக போகிறோம். மைனஸ் ரெண்டு எடுத்து எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ என்ன வரும்? மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு கமா மூணு. ஓகேவா? அடுத்த நம்பர் பார்க்கணும். மூணு. மூணு எடுத்து என்ன செய்யணும்? இந்த மூணு நம்பர் கூட பெருக்கணும். இப்போ என்ன வரும்? மூணு கமா ரெண்டு மூணு கமா மைனஸ் ரெண்டு மூணு கமா மூணு. ஓகேவா? அதுக்கடுத்து நம்பர் இல்லை. ஓகேவா? அப்போ இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் ஏ. அதுக்கடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? பி கிராஸ் ஏ. ஓகேவா? பி நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா மைனஸ் நாலு கிராஸ் ஏ என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா மூணு. இப்போ ஒன்று எடுத்து என்ன செய்யணும்? இந்த மூணு நம்பர் கூடவும் பெருக்கணும். எந்த லெட்டர் ஃபஸ்ட்டு இருக்கோ அந்த செட்டை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். இங்கே பி இருக்கான பியோட தான் இங்கே எழுதியிருக்கோம். ஓகேவா? அப்போ ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா மைனஸ் ரெண்டு ஒன்று கமா மூணு. முடிஞ்சிருச்சு நம்பர். அடுத்த நம்பரை எடுத்து பெருக்க போகிறோம். ஓகேவா? இப்போ என்ன வரும்? மைனஸ் நாலு கமா ரெண்டு மைனஸ் நாலு கமா மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு கமா மூணு. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்பர் இல்லை. இதுதான் என்ன அப்படின்னா பி கிராஸ் ஏ. ஓகேவா?
ரெண்டாவது சம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A equal to B equal to ஏயும் பி கமா கியூ தான், பியும் என்ன பி கமா கியூ தான். இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட்டு ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும். ஏ என்ன? B comma Q cross B என்ன? பி கமா கியூ. ரெண்டுமே சமம் அப்படிங்கிறதுனால ரெண்டுக்குமே இதை தான் எழுதணும். ஓகேவா? இப்போ பி எடுத்து என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு நம்பரோடையும் பெருக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே ஒரு பி, இங்கே ஒரு பி இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? B comma B, next B comma Q, Q comma B, இந்த இதை எடுத்து பெருக்கிறோம். ஓகேவா? கியூ கமா கியூ, இதுதான் என்ன? A cross B. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஏ என்ன? பி கமா கியூ, இதே தான் என்ன அப்படின்னா ஏயும். பி எடுத்து பெருக்குனா B comma B, next B comma Q, next Q எடுத்து பெருக்க போகிறோம். Q comma B, Q comma Q. இது என்ன அப்படின்னா ஏ கிராஸ் ஏ. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏயும் அதுதான், பியும் அதுதான். ஓகேவா? இப்போ பி என்னது? கிராஸ் ஏ வந்து பி கமா கியூ தான். அதே ஆன்சர் தான் வரப்போகுது. பி எடுத்து பெருக்க போகிறோம். ஓகேவா? அப்போது B comma B, next B comma Q, next Q எடுத்து பெருக்க போகிறோம். Q comma B, Q comma Q. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ பி கிராஸ் ஏ. ஓகேவா? என்னென்ன கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க? ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, பி கிராஸ் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதே நம்பருங்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஆன்சர் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து மூணாவது சம், ஏ ஈக்குவல் ஏங்கிற செட்டு என்ன? எம் கமா என். ஓகேவா? பிங்கிற செட்டு எம்டி செட். ஓகேவா? எம்டி செட்டுனா அதில் எந்த நம்பருமே இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் பி. ஏங்கிறது நம்மளுக்கு என்ன? M comma N cross B வந்து என்ன? எம்டி செட், அதில் எதுவுமே இல்லை. ஓகேவா? எந்த செட்டோடையும் கொண்டாந்து எந்த நம்பரையும் எம்டி செட்டோட பெருக்குனா நம்மளுக்கு என்ன தான் வரும் அப்படின்னா எம்டி செட்டு தான் வரும். ஓகேவா? இதை வந்து ஒரு ஜீரோங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீரோ கூட எந்த நம்பரை பெருக்குனாலும் நம்மளுக்கு என்ன தான் வரும்? ஜீரோ தான் வரும். ஓகேவா? அப்போ இந்த இது இதோட இதை பெருக்கும்போது என்ன தான் வரும்? நம்மளுக்கு எம்டி செட்டு தான் வரும். அப்போ இதோட ஆன்சர் எம்டி செட். ஓகேவா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ நம்மளுக்கு என்ன? M comma N cross M comma N. ஓகேவா? இப்போ இந்த நம்பரை எடுத்து இது ரெண்டு கூட பெருக்கணும். அப்போது M comma M Next M comma N, next N எடுத்து பெருக்கணும். N comma M, next N comma N. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ஏ கிராஸ் ஏ. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பி கிராஸ் ஏ கண்டுபிடிக்கணும். பி நம்மளுக்கு என்ன? எம்டி செட்டு. கிராஸ் ஏ வந்து என்ன? எம் கமா என். ஓகேவா? இப்போ எம்டி செட்டோட எதை பெருக்கினாலும் நம்மளுக்கு என்ன தான் கிடைக்கும்? எம்டி செட்டு தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ இதுதான் இதோட ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்த சம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.